பொள்ளாச்சியில் பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கு நேற்று ஆயுள் தண்டனை அறிவிக்கப்பட்டது. இந்த வழக்கானது அதிமுக ஆட்சியிலேயே தொடங்கிய நிலையில் அப்போது தீர்ப்பு கிடைக்கவில்லை. இப்போது ஆறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் தீர்ப்பு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தீர்ப்பு வழங்கப்பட்டது குறித்து முதலமைச்சர் MK.STALIN தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் அதிமுகவை சீண்டி பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் பதிலடி கொடுக்கும் விதமாக பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இப்படியான சூழலில் இன்று காலை நீலகிரியில் முதலமைச்சர் MK.STALIN செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் எடப்பாடி பழனிசாமி குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் MK.STALIN, அதிமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சர் யார் என்று கேட்டால் தெரியாது, ஆனால் இப்போது யார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும் என கூறினார். அதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் என இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போதே நான் பேசியிருந்தேன். எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. அதே போலவே கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. உரிய தண்டனை வழங்கப்படும். ஆனால் பொள்ளாச்சி வழக்கில் கிடைத்த தீர்ப்புக்கு நான் தான் காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சமீபத்தில் அவர் அமித்ஷாவையும் சந்தித்து விட்டு வந்தார். எதற்காக எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார் என்பது நாட்டுக்கே தெரியும். ஆனால் தான் சொல்லிதான் மெட்ரோ, நூறு நாள் வேலை ஆகிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டதாக கூறி வருகிறார். இந்த மாதிரி பொய் பித்தலாட்டத்தை சொல்வதுதான் அவரின் வேலையாக இருக்கிறது. இதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும் என முதலமைச்சர் MK.STALIN தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.